Meera Mehta introduce பண்ணது நான் தான். மார்க்கெட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நம்ம எங்ககிட்ட தான் வந்தாங்க. எங்கிட்ட அவங்க கரியர் அவங்க ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நான் அவங்கள யூஸ் பண்ணலை. ஒரு ஒரு டூ ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கழிச்சு நான் அவங்கள நம்ம யூஸ் பண்ணலன்னா எங்கள் ஷோவில் நாங்கள் எடுக்க எடுக்க எடுக்கல நாங்கள். ஏன்னா நான் நிறைய விஷயம் நான் பார்ப்பேன் ஷோவில். நம்ம வந்து கம்பேட்டபிளாக இருக்கணும், அது வேலையில் கரெக்டாக இருக்கணும். ஸோ அவங்க அது மாதிரி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் சம்ஹவ் சி நம்மள நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க, யாராவது ஒரு மாடல் கேட்டே இருப்பாங்க. ஸோ நம்மள எந்த டீம் செட் ஆகுதோ அவங்க கூட வேலை செஞ்சுட்டு போயிடுவோம் நம்ம.
பாலியல் தொல்லை வந்து இதுல வந்து நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு சினிமாவிலும் இருக்கு, இதுல வந்து அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஆனா வந்து இதுல ஸ்பெசிஃபிக்கா என்னன்னா மென்னுக்கு ஜாஸ்தியா இருக்குன்றாங்க.
ம் அப்படி என் கூட பேச பசங்களாம் கேட்கணும் இருக்கா இல்லைன்னு.
அதை பத்தி உங்களோட கருத்து?
ப்ரொஃபஷனல்ஸோட வேலை செய்யும் போது அது நடக்காது, அது இருக்காது.
ஆ அது இருக்கு, அது இருக்காது. அவர் ஆக்சுவலி கரெக்டாக சொன்னார். இப்போ எங்கள் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அதுக்காகவே வரவங்களாம் இருக்கிறாங்க.
அது அது வேற குரூப்.
ஆ அவங்க வந்துட்டு நாங்களும் கொரியோகிராஃபரு, நாங்களும் ஷோ பண்ணுறோம், நீங்கள் வாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பைசா கொடுத்தீங்கன்னா வந்து ஷோவில் போடுறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் நாங்கள் தான் பைசா கொடுத்து கூட்டின்னு வருவோம். சார் இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்ன நீங்கள் ஒரு பத்து லட்சம் கொடுத்து என்ன ஷோ பண்ண சொல்கிறீங்க. இப்போ எனக்கு யாரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அவங்களாம் ஷோ போட்டா என்ன நீ என்ன பண்ணுவீங்க? நான் லைன்லேயே இருக்க முடியாது. நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்களா? யார் அவ்வளோ போட்டு எனக்கு என்ன கேட்பீங்களா? It does not work like that. நீங்கள் சார் அப்படிலாம் கிடையாது. இப்போ எனக்கு என்ன இப்போ இந்த ஷோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பத்து பேர் எடுத்திருக்கோம். நூறு மாடல்லேருந்து நான் பத்து பேர் எடுத்திருக்கேன். நூறு பேரில் நான் கட் பண்ணி கட் பண்ணி பெஸ்ட்டு யார் செட் ஆவாங்களோ பார்த்து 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 நம்ம எடுக்கிறது. அது அந்த அந்த மாதிரி கேட்குறவங்க எங்கள் லைனில் இருக்கவே முடியாது. அது எங்கள் வரைய நடக்கும் நடக்காது அது. ஓகே, இது வந்து Avant Garde Fashion India so season three. So my first thanks to my title sponsor Antway Yasirji, அவங்க நம்ம title sponsor. And and all my other associates are also equally important. Okay, Jekyll and Hyde, Mister Malcolm, and he's been very supportive. ரொம்ப வருஷமாக ஆக்சுவலி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கார். எஃப் பார் சென்னை கொண்டு வந்ததே இவர் தான். ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு இவர் ஆக்டிவாக அந்த ஈவெண்ட் பண்ணுறாரு. So I thank him. And I would thank Mister Diwakar, my Allure Allure for beauty partner. இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட்டில் நம்ம கூட சேர்ந்து பண்ணுறாரு. And Mister Prabhuji, and they are my food partner. ரொம்ப எசென்ஷியல், அவங்க எல்லாமே வேலை நடக்காது. Thank you so much sir. And my photography partner Mister Lokesh, and thanks to Malcolm because he is the one who has put him to, uh, to us.
Lokesh.
And of course Mister Uh, Synchronize Mister Uh, Venkatesh, and நம்மளுக்கு ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட். ஒரு பத்து வருஷமாக எங்கள் கூட எல்லா ஈவெண்ட்லேயும் இருக்கார். Thank you sir Venkatji. And I also thank my panel panel members Mister Malcolm and Mister Yasir, and of course my model uh, Nancy.
Full name நம்ம sir?
Nancy Lawrence.
Nancy Lawrence. So thank you so much. See, Avantgarde, one thing I would like let you know sir, அவன்கார்டுன்றது நம்ம ரெகுலரான கார்மெண்ட் கிடையாது. பிரெட் பிரெட் குட்டியோர் மாதிரி இல்லை. பிரெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போடுறது. குட்டியோர் வந்து கொஞ்சம் வெட்டிங்கு ஃபங்க்ஷன்லாம் போடுவாங்க. இப்போ நீங்கள் எஃப்டிவியில் பார்த்துருப்பீங்க, ட்ரெஸ்லாம் ஒரு மாதிரியே இருக்கும். நீங்கள் யோசிப்பீங்க இந்த ட்ரெஸ்லாம் எங்கே போடுவாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த செக்ஷன் is called அவன்கார்டுன்னு. இப்போ நீங்கள் அயன்மேன் சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அயன் அவன்கார்ட் கலெக்ஷன்ஸ் அயன்மேன். இப்போ நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த ஐ படம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ சிவாஜி இந்த ரஜினிகாந்தோட ஏந்திரன் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து அவன்காதில் வர கலெக்ஷன். ஸோ அது ஒரு தனி உலகம். அது அது more it is related to students. இது அவங்களோட க்ரியேட்டிவ் அவங்களோட க்ரியேட்டிவிட்டி லெவல் அண்ட் அவங்களோட இமேஜின் இமேஜினேஷன் லெவல் வந்து பிரதிபலிக்கிறது தான் அவன்காது. That I mean fashion இண்டஸ்ட்ரியில் that is a third phase. So நம்ம இந்தியாவில் யாரும் பண்ணுறதில்ல, நம்ம தான் பண்ணுறோம் இது. So this a third season and மூணாவது வருஷமாக நம்ம ஆண்ட்வே கூட சேர்ந்து பண்ணுறோம். அது இன்னும் அதில் அவன்காது மறந்துடுறாங்க, ஆண்ட்வே மட்டும் ஞாபகம் வச்சிருக்காங்க. யாரை கேட்டாலும் ஆண்ட்வே அவன்காதான் சொல்கிறாங்க, மதலை விட்டுறாங்க. But it is Antway Avantgarde Fashion India and season three. So that's about it. So any questions you can ask me
Sir. இந்த fashion ஷோல எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? இதுல என்னென்ன நடக்கும்?
sir. இது சி இது பேசிக்காக நான் சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணுறோம் நம்ம இது. ஸோ இப்போதைக்கு we have like about five institutes taking part in the show. Actually இந்த வருஷம் நான் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டேன். கோயம்புத்தூர் நிறைய ஷோ பண்ணிட்டேன் நான். ஸோ பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப மைண்ட் இதில் போட முடியல. ஸோ இந்த வருஷம் we have taken only like five institutes. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது அவுட்ஃபிட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க.
Forty forty out.
So அவங்க வந்து they'll be showcasing. Fida on board வந்திருக்காங்க, அண்ட் ட்ரீம் ஜோன் வந்திருக்காங்க, அப்புறம் சிஐடிடி வந்திருக்காங்க, and of course Antway school of designing அவங்க ஆன் போர்டு வந்திருக்காங்க. நிஃப்ட் பசங்களும் இந்த ஷோவில் they also participating. So that is about the show sir.
Fashion ஷோனாவே year end தான் பண்றாங்க. அது வந்து எது என்ன காரணமா இருக்கும்?
Year மட்டும் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, வருஷமெல்லாம் பண்ணுறோம் நாங்கள்.
இல்ல, என்னன்னா இப்ப நீங்க பா உங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
ஆ
ஒரு ஒரு மாசத்துக்கு பத்து பஞ்சு fashion ஷோ பண்றாங்க. அதுல நிறைய கம்ப்ளைண்ட்டும் வருது, நிறைய பாசிட்டிவ் நியூஸும் வருது.
ஆ ஆ
ஸோ வந்து நெ- நிறைய பேர் வந்து ச- அதை சரியா ஹேண்டில் பண்ண தெரியாம விட்டுடுறாங்க.
ஆ இல்லை, உங்கள் கொஸ்டின் ஸ்ட்ரைட்டாக கேளுங்க, எனக்கு சொன்னால் புரியாது.
அது என்ன என்ன விஷயமா இருக்கும்? எக்ஸாக்டா கேட்கவா? என்னன்னா நிறைய பேருக்கு பாலியல் தொல்லை வந்து இதுல வந்து நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு சினிமாவிலும் இருக்கு, இதுல வந்து அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஆனா வந்து இதுல ஸ்பெசிஃபிக்கா என்னன்னா மென்னுக்கு ஜாஸ்தியா இருக்குன்றாங்க.
ம் அப்படி இல்லை, என் கூட பேச பசங்களாம் கேட்கணும் இருக்கா இல்லைன்னு.
அதை பத்தி உங்களோட கருத்து?
ப்ரொஃபஷனல்ஸோட வேலை செய்யும் போது அது நடக்காது, அது இருக்காது.
ஆ அது இருக்கு, அது இருக்காது. அவர் ஆக்சுவலி கரெக்டாக சொன்னார். இப்போ எங்கள் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அதுக்காகவே வரவங்களாம் இருக்கிறாங்க.
அது அது வேற குரூப்.
ஆ அவங்க வந்துட்டு நாங்களும் கொரியோகிராஃபரு, நாங்களும் ஷோ பண்ணுறோம், நீங்கள் வாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பைசா கொடுத்தீங்கன்னா வந்து ஷோவில் போடுறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் நாங்கள் தான் பைசா கொடுத்து கூட்டின்னு வருவோம். The point is we work with professionals.
இது வந்து ஒன்லி டிசைனர் கார்மெண்டோட ஒரு எக்ஸ்போஷர் தான். மூவி மாதிரி உங்களுக்கு மந்த் வைஸ் இயர் வைஸ் கமிட்மெண்ட்லாம் இங்கே கிடையாது. ஜஸ்ட் ஒன்
இல்ல அவ
இல்ல, உங்களை
டே அல்லது ஹாஃப்
இல்ல அவரு
மாதிரி நிறைய பேர் இருக்காங்க,
டே கமிட்மெண்ட்.
கேக்குறது அந்த ரெகுலர் இண்டஸ்ட்ரியை பத்தி
உங்களை மாதிரி நிறைய பேர்
அதான் அதான்
கேக்குறாரு.
இருக்காங்க. ஸோ சில சில இடத்துல மட்டும் தான் இந்த பிரச்சனை வருது.
அதான் அதான்
ம்.
இப்போ நீங்க சொல்றீங்க, உங்க சைடுல பொலைட்டா சொல்றீங்க, இல்ல அப்படி கிடையாதுன்றீங்க.
மேபி அது ஆ
ஆனா நிறைய இடத்துல ப்ராப்ளம் இருக்கனால தான் நாங்க கேட்குறோமே.
அதான் யாரு ப்ரொஃபஷனல்ஸ்ங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது இம்பார்ட்டன்ட்.
எல்லா இடத்துலயும் ப்ராப்ளம் பண்றவங்க இருக்க தான் செய்வாங்க. அது வந்து அது ஒரு கேங் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஆமா.
ஆனா இப்போ அப்படி இல்லாம இப்ப நாங்கெல்லாம் வந்து ஒரு இருபது வருஷமா அதுல இருக்க முடியாது. அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி இந்நேரமே நாங்க வந்து ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு வெளியே போயிருப்போம் இந்நேரமே.
சார், ஆக்சுவல் வேர்ல்டு அப்படி கிடையாது.
நாங்க
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்க்குறது உண்மையான உலகம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நீங்கள் போட்டிருக்க ஷர்ட் இருக்கு இல்லைங்களா, இப்போ ஃபர்கெட் fashion னா இப்போ இப்போ நீங்கள் போட்டிருக்க ஷர்ட்டும் fashion தான், இப்போ சார் போட்டிருக்கிறது fashion தான், யார் போட்டிருக்கிறது fashion தான். இதை வருஷம் வருஷம் அந்த கம்பெனிஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து லான்ச் பண்ணுவாங்க, வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க ஷோ பண்ணுவாங்க. இது it's not only shirt, புடவை இருக்கட்டும், ஜுவல்லரி இருக்கட்டும், இதெல்லாம் செப்பரேட்டாக பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் குவாய்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். மற்ற இந்த ரொம்ப ஊப்பலாப்பெல்லாம் அது இப்போ கணக்கிலே வராது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இயர்லாம் நடக்காது, வருஷம் ஃபுல்லாக நடக்கும். இப்போ என்னோட ஃபஸ்ட்டு ஷோ பார்த்தீங்கன்னா ஜான் நடக்கும், ஜானில் பண்ணேன், ஃபெப்ரவரி ரெண்டு பண்ணேன், மார்ச்சில் ஒன்று பண்ணேன், ஏப்ரல்லையும் பண்ணியிருக்கேன். இப்போ அதான் இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பண்ணிட்டு தான் இருக்கேன், எல்லா ஊர்லேயும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆக்சுவலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்கல்ல. அது அது மாதிரி அவங்க தாட்டிலே இருக்காது. அது மாதிரி வந்து இப்போ நீங்கள் சொல்கிற கணக்கே வந்து எங்களுக்கு வரவே வராது. இப்போ நான் இன்ஃபேக்ட் நான் போய் கெஞ்சின்னு இருப்பேன் மாடல்ஸ் எல்லாம், இவ்வளோ தான் கொடுப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க. இதுலேயும் நாங்களாம் லைனில் டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கிறோம். சரினா because நம்ம நம்ம ஏன் அப்படி வேலை செய்யணும், நம்ம என் கிளைண்ட் இருக்காங்க இல்லைங்களா, so they will know what is quality. அவனை நான் ஏமாற்ற முடியாது. ஏன் நம்மளுக்கு செட் ஆகிறோம்னு சொல்லி அவனெல்லாம் தூக்கி போட்டு ஷோலாம் பண்ண முடியாது. It is not like that. அதுக்காக நம்மளுக்கு பேமெண்ட் பண்ணுறது இல்லையா, அவன் அவனை நம்ம அவனை நம்ம பதில் சொல்லணும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம இதில் இருக்கிறது சார். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ப்ரொஃபஷனல் லெவலில் அது நடக்கவே நடக்காது, அது வாய்ப்பே கிடையாது.
சரிங்க சார். இப்போ வந்து ப்ரொஃபஷனலாக நீங்கள் பண்ணுறேன்னு சொல்றீங்க. இப்போ நிறைய இடத்துல என்னன்னா, ஏன் ஏன் கம்பேரிசன் பண்ணுறேன்னா, நீங்கள் பொலைட்டாக இருக்கு, நீங்கள் நல்லா விஷயம் பண்ணுறீங்கன்னு சொல்றீங்க. ஆனால் ஒரு விஷயத்த வந்து நான் மற்றவங்க யாரோ ஒருத்தர் போயிட்டு இப்போ அப்ரோச் பண்ணும்போது, நீ பணம் கொடுத்தா தான் உள்ளே வர முடியும், நீ அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் உள்ளே வர முடியும் சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் இல்லை இருங்க சார், நான் நான் என்ன சொல்ல
அவங்க அவங்க குறையாவே இருக்க முடியாது.
no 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 is coming to point.
வரேன்னா, உங்க சைடில் இருக்கிற விஷயத்த நீங்கள் விட்டுருங்க.
Ah
நீங்கள் வந்து க்ளீனாக இருக்கீங்க. அவங்களுக்கு என்ன அறிவுரை கொடுக்கலாம்? ஏன்னா இப்போ வந்து தேவையில்லாம போய் மாட்டிக்கிறாங்க.
இல்லை அந்த மாதிரி கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி யார் கேட்குறாங்களோ அவங்க அவங்க எங்கள் இண்டஸ்ட்ரியே இருக்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்ன நீங்கள் ஒரு பத்து லட்சம் கொடுத்து என்ன ஷோ பண்ண சொல்கிறீங்க. இப்போ எனக்கு யாரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அவங்களாம் ஷோ போட்டா என்ன என்ன பண்ணீங்க? நான் லைன்லேயே இருக்க முடியாது. நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்களா, யார் அவ்வளோ போட்டு எனக்கு என்ன கேட்பீங்களா? It does not work like that. நீங்கள் சார் அப்படிலாம் கிடையாது. இப்போ எனக்கு என்ன இப்போ இந்த ஷோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பத்து பேர் எடுத்திருக்கோம். நூறு மாடல்லேருந்து நான் பத்து பேர் எடுத்திருக்கேன். நூறு பேரில் நான் கட் பண்ணி கட் பண்ணி பெஸ்ட்டு யார் செட் ஆவாங்களோ பார்த்து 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 நம்ம எடுக்கிறது. அது அந்த அந்த மாதிரி கேட்குறவங்க எங்கள் லைனில் இருக்கவே முடியாது. அது எங்கள் வரைய நடக்கும் நடக்காது. அது இப்போ இன்ஃபேக்ட் எனக்கு புரிய எனக்கு ஆக்சுவலி சம் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஆக்சுவலி எனக்கு புரியல. எனக்கு எதை பேஸ் பண்ணி அவங்க வருவாங்க, எதை அக்செப்ட் பண்ணி போய்
மீரா மிதுன் சரிங்களா? டக்குன்னு நான் வரல சரிங்களா?
ஆ
அவங்களே நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இருக்கு, இந்த பிரச்சனைலாம் இருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் மீடியாவில் இருக்கீங்க, நீங்களும் வந்து ந- நடிக்கிறீங்க.
ம்
ஸோ வந்து ஒரு ஆக்டரை வந்து அவங்க வந்து துச்சமாக வந்து பேசுறது அது கூட அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ம்
ஆனால் வந்து அவங்க ஃபீல்டு உள்ள இருக்கும் போதே இந்த விஷயம் நடக்குது, அவங்களே வந்து ஏன்னா அவங்க கொஞ்சம் ஃபெமிலியர் பேஸ் அவங்க சொல்றாங்க, அதனால நாங்கள் கேட்குறோம்.
ம் உங்களை என்ன விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ ஆ
மீரா மேத் இன்ட்ரடியூஸ் பண்ணது நான் தான். மார்க்கெட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நம்ம எங்ககிட்ட தான் வந்தாங்க. எங்கிட்ட அவங்க கரியர் அவங்க ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நான் அவங்கள யூஸ் பண்ணலை. ஒரு ஒரு டூ ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கழிச்சு நான் அவங்கள நம்ம யூஸ் பண்ணலன்னா எங்கள் ஷோவில் நாங்கள் எடுக்க எடுக்க எடுக்கல நாங்கள். ஏன்னா நான் நிறைய விஷயம் நான் பார்ப்பேன் ஷோவில். நம்ம வந்து கம்பேட்டபிளாக இருக்கணும், அது வேலையில் கரெக்டாக இருக்கணும். ஸோ அவங்க அது மாதிரி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் சம்ஹவ் சி நம்மள நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க, யாராவது ஒரு மாடல் கேட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளை எந்த டீம் செட் ஆகுதோ அவங்க கூட வேலை செஞ்சுட்டு போயிடுவோம் நம்ம. பட் அவங்க யாரை ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி அவங்களுக்கும் ஒரு பர்டிகுலர் குரூப்புக்கு ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் இருக்கலாம், நம்மளுக்கு அது சம்மந்தம் கிடையாது. பட் ஆனால் அந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணது நான் தான்.
சரி, இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, திருப்பி கூப்பிடுவீங்களா இந்த மாதிரி fashion மறுபடியும்?
சி இப்போ எப்படின்னா சார், இப்போ இப்போ எங்கள் இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருப்பாங்க. We keep இப்போ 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 என் ஃபோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் அட்லீஸ்ட் ஐம்பது பேர் சான்ஸ் எனக்கு கேட்டுன்னு இருப்பாங்க. எனக்கு சான்ஸ் கொடுங்க, எனக்கு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஆனால் நான் வேறு மாதிரி யோசிக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன், என் கூட ஒரு டீம் இருக்கும், ஒரு இருபது பேர் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபது பேர் நான் டெவலப் பண்ணுவேன். என் ஃபியூச்சர் ஷோக்கு அவங்கள டெவலப் பண்ணுவேன். நானே என் ஷோவில் அவன் பைசா கொடுத்து என் ஷோலேயே அவங்கள நான் போட்டு ஃபியூச்சரில் லாங் ரேஸ் என் கூட ஓடுற மாதிரி ரெடி பண்ணுவேன் அவங்கள. புரியுதுங்களா? It is not like வந்தாங்களா ஷோவில் போட்டோமா நடக்கோட்டோமா அப்படி பண்ணுறது கிடையாது நம்ம. ஸோ ஸோ இப்போ நம்ம என்ன டீம் இருக்கோ அந்த டீம் வச்சு நம்ம மூவ் பண்ணுறது நம்ம.
சரிங்க சார். இது வந்து fashion ஷோ வந்து ஒரு தனி உலகம் சரிங்களா?
ம் ஆமாம்.
ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து மேல்தட்டு மக்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும், கீழ்த்தட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிக்காது.
ஆ ம்
fashion ஷோ நாங்கள் எப்படி பார்த்துருக்கோம்னா, fashion ஷோ நாங்கள் எப்படி பார்த்துருக்கோம்னா டிவியில் பார்த்துருக்கோம். fashion ஷோன்னு ஒரு டிவி இருக்கும், அதில் தான் பார்ப்போம்.
ம் ம்
ஸோ வந்து உங்களோட ம- இது இந்த விஷயத்தை வந்து நீங்கள் மக்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரிய வெளிப்படுத்தணும்னு விரும்புறீங்க. அது ஏன் வந்து அடித்தட்டு மக்களுக்கு போக மாட்டேங்குது?
ம் ஏன் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்கள்.
பிடிக்கலன்னு புரியல,
இல்லை அடித்தட்டு மக்களை பிடிக்கலன்னு சொன்னீங்களே, ஏன்னு சொல்லுங்கள்.
பிடிக்கலன்னு சொல்லல, தெரியலன்றோம்.
ஆ
fashion ஷோ டிவியில் நாங்கள் பார்த்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை மேலே கொண்டு கொண்டு போயிட்டீங்க. ஸோ அவங்க தான் பார்க்குற மாதிரி இருக்க தவிர நம்ம விஷயம் நம்ம அடித்தட்டு மக்களால் பார்க்க முடியும்.
இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்போ எங்கள் லைன் எப்படின்னு சொல்கிற பாருங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்களே, இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டிங் இன்னைக்கு வந்திருக்கீங்க.
ம்
உங்களால் எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் ப்ரெஸ் மீட்டிங் இருக்குன்னு. உங்கள் லைனில் இருக்கவங்களாம் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
ஆமாம். ம்
எங்கள் இண்டஸ்ட்ரியும் அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அதான் நான் சொன்னேன், இப்போ நீங்கள் போடுற ஷர்ட்டும் fashion தான்.
இல்லை சார், நான் நீங்கள் சொல்லி எனக்கு புரியுது. மே உங்களை உங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து fashion ஷோ இப்படி இருக்கும், ஸோ இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது எல்லாருக்குமே தெரியும். இந்த இந்த ஃபங்க்ஷனை வந்து இந்த இடத்துல போட்டால் டிவியில் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து மெசேஜ் சம்திங் ஏதோ
இல்லை நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணேன், உங்களுக்கு உங்களோட டவுட் நான் கிளியர் பண்ணுறேன். இப்போ இப்போ நீங்கள் ஒரு வியாபாரி வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரர், நீங்கள் ஷர்ட் பேண்ட்லாம் தயாரிக்கிற ஆள் வச்சுக்கோங்க.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் டீலர் தான், உங்கள் பயர், உங்கள் டீலர், உங்களோட இவங்க தான் நீங்கள் கூப்பிடுவீங்க. நம்ம ஜனங்களெல்லாம் கூட மாட்டாங்க.
ஆமா,
இப்போ நான் ஒரு வியாபாரினா நான் என்ன பண்ணேன், உங்களை மாதிரி டீலரை கூப்பிட்டு வச்சு அவங்களாம் நான் ஷோ பண்ணுவேன். ஏன்னா இந்த கார்மெண்ட்லாம் நான் அந்த இந்த அடுத்த சீசனுக்கு இந்த இந்த ஃபெஸ்டிவல் சீசன் ரெடி பண்ணியிருக்கோம், வந்து பாருங்கன்னு சொல்லி அவங்களும் தான் கூடும். பப்ளிக்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த பப்ளிக் என்டர்டைன்மெண்ட் பண்ணி பைசா வாங்குறது, டிக்கெட் போடுறது அதெல்லாம் ஆக்சுவல் ஷோவில் நடக்காது. இப்போ ஜுவல்லர்ஸும் அப்படி தான். நகை கடை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட்டில் புதுசாக வரும். அவன் யார் அந்த அந்த யாரெல்லாம் அவங்க வாங்குறவங்க இருப்பாங்களோ அவங்கள மட்டும்தான் கூப்பிட்டு தான் ஷோ பண்ணுவாங்க. அந்த ஒரு முப்பது நாற்பது பேரோ இல்லை நூறு நூற்றி ஐம்பது பேர் மட்டும்தான். அது வந்து நம்ம பப்ளிக்கும் கொண்டு போகணுன்றதெல்லாம் கணக்கு கிடையாது, பப்ளிக் கொண்டு போகக்கூடாதுன்னு கணக்கு கிடையாது. இவங்கெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. See, it's all only people make stories out of it. இதுலேருந்து அவங்க அவங்களாம் ஒரு கதையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அவன் வியாபாரம் பண்ணுறான், அவன் தான். இப்போ நான் துணி தயாரிக்கிறேன்னா நான் ஷோ பண்ணுவேன், நான் நகை ரெடி பண்ணுறேன் நான் ஷோ பண்ணுவேன், நான் வருஷம் வருஷம் பண்ணால் வருஷம் வருஷம் நான் ஷோ பண்ணுவேன், அவ்வளோதான். It's not like இவங்களை கொண்டு வரக்கூடாது, இவங்களை காட்டக்கூடாது கிடையாது. ஆனால் அதை அவன் பண்ணுவான் இல்லைங்களா? இப்போ ஷோ மார்க்கெட் லான்ச் ஆன அப்புறம் அவன் வந்து ஆட் போடுறானே, இப்போ ஆக்டரை கூப்பிட்டு ஆட் பண்ணுறான், மாடலை கூப்பிட்டு ஹோர்டிங் போடுறான். அது அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணமோ அப்படி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இது என்டர்டைன்மெண்ட் கிடையாது. It is not to ஜனங்களை கொண்டு போகணும், சின்ன அழித்தல் மட்டும் அந்த மாதிரி கணக்குலேயே வராது. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வியாபாரி வியாபாரிங்க பண்ணுறது தான் fashion ஷோஸ், அவ்வளோதான்.
மேல்தட்டு மக்களுக்கு கிளீனா சொல்லிட்டீங்க.
இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ இந்த ஷோ பண்ண போகிறோம்ல,
சார் சார் மேல்தட்டு மக்களுக்கு சொல்லிட்டீங்க, ஓகே. இப்போ இந்த லோகோ ஒன்று இருக்கு
இல்ல இல்ல லாஸ்ட் ஃபீனிக்ஸ் மால்ல பண்ணோம்ல, அது பப்ளிக் வந்து விசிபிள் பண்ற மாதிரி தான் இருந்தது. அது யாருக்கும் தனியா டிக்கெட்ஸ்லாம் கிடையாது.
இப்போ ஒன்றும் இல்லை ஜி, இப்போ நிஃப்டி இப்போ படம் இந்த ஷோ இருக்கு இல்லைங்களா, இது ஃபுல்லாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இது ஃபுல்லாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான்.
எதுக்குமே அலௌடு தான். ஆமா.
அப்போ நம்ம சொல்லக்கூடாது அப்போ அப்போ காலேஜ் நம்ம ஏன் மற்றவங்க வரக்கூடாதா அப்படிலாம் கிடையாது. இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஷோ ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
சார், நீங்க நிறைய மூவி பண்ணிட்டு இருக்கீங்க. cinema செலிபிரிட்டி யாரும் கலந்துக்கிறாங்களா சார்?
இல்லை ஒன் ஹவர் கேட்கணும் கேட்டால் என்ன கேட்டீங்க?
சார், நீங்க கேளுங்க கேளுங்க.
இல்லை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுவோம், இல்லை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுவோம் சொல்லுங்கள்.
நான் நிறைய கொஸ்டின் இருப்பேன் நீங்க
அவர் நடு நடுவில் யோசிச்சு யோசிச்சு கேட்பார்.
சார், நீங்க நிறைய மூவி பண்ணிட்டு இருக்கீங்க. cinema செலிபிரிட்டி யாரும் கலந்துக்கிறாங்களா?
இல்லை இல்லை நீங்க
என்ன சார்?
நீங்க நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க.
சினி ஃபீல்டில் இருக்கீங்க.
ஆ சார், நான் ஃபஸ்ட்டு நான் நான் ஒரு ஆக்டராகவே நம்மள காமிச்சிக்கிறதே கிடையாது.
cinema செலிபிரிட்டி யாராவது கலந்துக்கிறாங்களா?
I am always a choreographer, always a fashion organiser. நான் இப்படி தான், அது ஃபில்மாக சைடில் தான் அது, அது சும்மா பண்ணுவோம், கூப்பிட்டா பண்ணுறது அவ்வளோதான். நானே கூப்பிடலாம் மாட்டேன். இப்போ பாரு, போன ஷோ நம்ம ஃபினிக்ஸ் மாலில் பண்ணோம் இல்லைங்களா, இந்திய ஆக்டர் விவேக் ஓபராய் வந்திருந்தார். அதை நான் கூப்பிடல, ஃபினிக்ஸ் மால் தான் கூப்பிட்டாங்க. பட் நம்ம ஷோவில் எல்லா நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்காங்க, மெனி ஆக்டர்ஸ் டேக்கன். பட் நான் கூப்பிடல, ஆர்கனைசர்ஸ் கூப்பிடுவாங்க, ஷோ ஸ்டாப்பர் மாதிரி கூப்பிடுவாங்க, பண்ணுவாங்க.
இது யார் சார் கலந்துக்கிறாங்க?
அதான் சார், என் ஷோலாம் இருக்க மாட்டாங்க, நான் ஓனா பண்ணுற ஷோலாம் இருக்க மாட்டாங்க. என் ஷோ எது இம்பார்ட்டன்ட், என் கார்மெண்ட் தான் இம்பார்ட்டன்ட். என் கார்மெண்ட் தான், என் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற கார்மெண்ட் தான் எனக்கு இம்பார்ட்டன்ட். வேறு எந்த ஆக்டர் ஆக்டர்லாம் நான் போட மாட்டேன். ஏன்னா என்ன ஆக்டர் போட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆக்டர் எடுத்து போட்டு நடப்பீங்க, என் கார்மெண்ட் மறந்துடுவீங்க. ஸோ அதனால அவங்களாம் எடுக்கிறது கிடையாது. நான் என் நம்ம ஷோவில் வந்து போடுற கார்மெண்ட் தான் important. So we give importance that only.
உங்களோட இதில் வந்து நடிகரை தவிர்த்துருவீங்க.
அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன்.
சார்.
ம்
fashion இண்டஸ்ட்ரியில வர மென்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க.
நீங்கள் அந்த மாதிரி ஆள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, அதான் ப்ராப்ளம். அந்த மாதிரி தான் நீங்கள் ஹைலைட் பண்ணுறீங்க. இப்போ நான் வந்து இருக்கேன், என் பிஹேவியர் சேஞ்ச் ஆகலையே. அவரும் மாடல் தான், அப்படி நினைக்கிறாரு பாருங்க, அவரும் மாடல் தான். அவன் இந்த அவன் பிஹேவியர் நான் டுவெண்ட்டி இயர்ஸாக பார்க்குறேன், அவன் பிஹேவியர் சேஞ்ச் ஆகல. அதுதான் சொல்லலாம் ஜி. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஆளுங்க வந்து சரி அவங்களாம் தப்புலாம் சொல்ல மாட்டேன், அவன் உண்டு அவங்க அது it's all up to them. So அவங்க நம்ம லைனை பார்த்து அவங்க வர்றது இங்கே. ஸோ அது அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதை அவங்க பண்ணிப்பாங்க. நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை, அதை பற்றி நம்ம பேசுறதும் இல்லை. நம்மளுக்கு நம்ம வேலையை கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு.
சரி சார், இந்த லோகோ இந்த லோகோ பார்த்த உடனே ஒரு பெரிய கார் கம்பெனியோட
இது என் லோகோ கிடையாது, இது என் லோகோ கிடையாது.
ஆ இல்லை வச்சிருக்கீங்களா?
ஏன்
இது வந்து ஜஸ்ட் மொமெண்டோ இந்த
அதான்
நீங்கள்?
இயருக்கு சூஸ் பண்ணது.
உங்க லோகோ இல்லை, இது கொடுக்க போறீங்களே, பெரிய கார் கம்பெனியோட லோகோ இது.
ஆமாம் ஆமாம்,
லோகோ மீன் வந்து காருக்குள்ளே வரும் அது.
அதான் நீங்கள் சொல் ரோல்ஸ் ராய்ஸ் சொல்கிறீங்க, அதை நான் கொடுக்க முடியாது, இது கொடுத்துட்டுருக்கிறேன்.
சரி,
அவ்வளோதான்.
அவங்க லோகோ வச்சு கொடுக்குறீங்களா சார்? அதான் கேட்குறேன்.
என்ன ஜி? அப்படி இல்லை, அப்படி இல்லை. சரி, அப்படிலாம் கிடையாது. அது இவ்வளோ தான் இருக்கும்.
இல்லை, இது இது எக்ஸாக்ட் அவங்களோடது கிடையாது.
அது ஆக்சுவலி ஆ ஆமாம், அது இவ்வளோ தான் இருக்கும். அது ஆமாம், அது ரெக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இதில் கம்மியாக இருக்குது.
ரெக்க பின்னாடி இருக்கும், இது முன்னாடி இருக்கு. அப்படி வச்சுக்கோங்க.
Okay, thank you.
இது ஆக்சுவலி ஒரு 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 லேடி வந்து வாங்கன்னு சொல்கிற மாதிரி, இது வேற ஒன்றும் இல்லை. Okay, anything else? Thank you sir, thanks for coming.
Okay.
So நல்ல கேள்வி கேட்டீங்க. இதே இந்த மாதிரி கேள்வி கேட்டதில்லை யாரையுமே. நீ இவ்வளோ கேள்வி கேட்டீங்க.
இல்ல இல்ல அவர் அவர் ஆக்சுவல் கண்டென்ட்டுக்கு அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு.
இல்லை, அது ஆக்சுவல் கண்டென்ட் கிரியேட் பண்றாப்ல.
அது அதுதான் அவர் கேள்வி கேட்கறது.
அதான் சார், அது இண்டஸ்ட்ரி அப்படி கிடையாது. இந்த it's serious business, சைடில் போயின்னு தான் இருக்கும். அது அந்த ஜோக்கெலாம் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க, நம்மளுக்கும் சம்மந்தம் கிடையாது. Right, thank you.
Hello everyone, my name is Nancy Lawrence. I'm a fashion model from Chennai. I've been working with Ganesh sir for more than a year now, and I'm having amazing experience working with him. I'm so grateful to be a part of Antway India Fashion Show, and thank you so much and all the best for all the sponsors and the organization. Why are you laughing?
Not you.
Hello everyone. It's great to be here, and I'm here for Ganesh because I think we know each other for almost like twenty years now. He's been into fashion. I've also been there for uh, for this uh, thing with him for the last show and this show, and uh, we like to be a part of this. And he's trying to figure out something, you know, which not many people are trying to do in Chennai. He wants to do a lot of avant-garde shows and a lot of other other shows which he's been uh, planning for quite some time. And I think this is his year where he's doing a lot, lot more shows. And I actually wish him the best. And Antway Fashion, uh, you know, Fashion Institute, I wish them all the best for being a part, and all the other sponsors who've been involved in this show. I actually wish them a great success for this show. And then, you know, I want more shows like this coming up in Chennai. So we'll also be a part of this when it actually happens. Anyway, thanks, thanks to you guys, and thanks to the media for coming here and uh, giving us this platform. Thank you.
Yeah, hello everyone. Uh, This is Antway Avant Garde season three. Actually ஒரு த்ரீ இயர்ஸாக கணேஷ் சார் கூட ரொம்பவே கொலாபரேட்டிவாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஷோ இது, அஸ் அ டைட்டில் ஸ்பான்சராக.
இந்த ஷோவில் வந்து நியர்லி ஸ்டூடெண்ட்ஸோட நிறைய ரிசர்ச் ஒர்க்கு, அவங்களோட research garments, new fashion ideas எல்லாத்தையுமே ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். So this show is like a very new for entire India actually. So I I personally wish this show, இந்த ஷோ இந்த ஷோவோட சக்ஸஸ்க்காக நான் பர்சனல் விஷ் பண்ணுறேன். மோர் ஓவர் இந்த media coverage and every thing இதுக்காகவும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Thank you, thank you everyone.
Actually என்னோட பிராண்ட் வந்து லியோ த பியூட் ஹேஸ். நான் தான் makeup makeup artist அந்த makeup partner for this event, and this is the first time I'm working this kind of avant garde event. Actually நான் கணேஷ் சாரோட நிறைய ஈவெண்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நான் ஒர்க் பண்ணுறது I'm more excited to work, and நான் இந்த இந்த ஈவெண்ட்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். And thanks for everyone for for this opportunity. Thank you.
Got it.